Sri Puliyadi YouTube channel பெருமையுடன் வழங்கும்
ஓம்பூரெல்லாம் காக்கும் வீராதி வீரனே சுடலை மாட சாமியே, தூண்டாத சுடர் விளக்கில் பிறந்திட்ட சூரனே வாளேந்திய சாமியே, மாடன் திருப்பாதம் பணிந்து வணங்கிடுவோமே. நாளும் வரம் பல அருள்வாயீசனே மாடசாமி. சுடரொளியிலே பிறந்தவன் நீயே, மூன்று சுடரில் கலந்தவன் நீயே, ஈசன்.
இந்த புளிய மரம் என்னைக்கு காய்க்கோ அன்னைக்கு தான் அவன் குழந்தாடான்னா. இது வரைக்கும் அந்த புளிய மரம் காய்க்கவும் இல்லை, அந்த மரம் குழந்தையும் கிடையாது. காய்க்காத புளிய மரம் அதிசயமானா அது இளையநயினார் குளத்தில் தான் இருக்குது. எங்கும் இல்லாத ஒரு அதிசயம்.
புளியமரத்து சுடல ஐயா.
சக்தி மடியில் தவழ்ந்த சக்தி மடியில் தவழ்ந்தவன் நீயே, உண்ட வடிவாய் விழுந்தவன் நீயே, ஆண்டி வடிவம் எடுத்தவனே நீ, பார்வதியிடம் வளர்ந்தவன் நீயே. சலங்கை கட்டும் கற்பணசாமி, சிலம்பெடுக்கும் சங்கையா சாமி, வீரச்சின்னமே கர்த்தமிசையே, இரும்பு நெஞ்சமே விரித்தமாகே, பதினெட்டு படி ஏறி வருவோமே, உடுக்கை கட்டி ஆடி வருவோமே, சலசலனு நடந்து வருவோமே, கலகலனு சிரித்து வரும் கீரி பிள்ளையும் ஓடி வீடும், நாய் நரியும் கூச்சலிடும். மாயவுருவே மாயாண்டினியே, அட்டகாசமே ஆடி வருமே, பாளமே கூடி வருமே, மத்தளமே பாடி வருமே. செடி கொடியும் விழுந்திடுமே, மலத்தண்டும் குலுங்கிடுமே. சுடதெய்வ சுடராண்டியே, நலமளிக்கும் சடையண்டியே, ஊர் வணங்கும் பூரணிநாதா, வான் நடுங்கும் மோகினிநாதா, நகர் நடுவில் குடியிருப்பாயே, இமை பொழுதும் விழித்திருப்பாயே, சர்க்கரை பொங்கல் ஏற்றிடுவாயே. சஞ்சல.
நான் வணக்கங்கண்ணா. நம்ம புளியடி யூடியூப் சேனலில் அப்படி ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்கண்ணா. அந்த பெல் ஐக்கான பக்கத்தில் அப்படி சடக்குன்னு ஒரு ப்ரெஸ் பண்ணி விட்ருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா நம்ம வீடியோ அப்படியே டக்கு டக்குன்னு உங்கள் ஃபோனுக்கு வந்துகிட்டு இருக்கும், நீங்களும் பார்த்துட்டு இருக்கலாம். ஆ சப்ஸ்கிரைப் பண்ணிருங்கண்ணா.